Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பட்டாபி சார் இணைஞ்சிருக்காங்க. India versus South Africa first day எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியா போயிருக்கு. ஏன்னா டபிள்யூடிசி ஃபைனல்ஸை ஜெயிச்ச சவுத் ஆப்பிரிக்கா இப்போ டெஸ்ட்ல நம்ம கிட்ட வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு மோசமான ஒரு பேட்டிங்னே சொல்ல கூட சொல்லலாம். மேட்ச் எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு?
நல்ல பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா டாஸ் வின் பண்ணி நல்லா ஆரம்பிச்சாங்கன்னு தான் சொல்லணும் சந்தோஷ். Fifty six fifty seven for no loss, நல்லா தான் போயிட்டு இருந்ததுன்ற மாதிரி.
S,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிபிக்கல் ஆஃப் பும்ரா, ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு ஓவர் ரெண்டு பேருமே சுமாரா போட்டதுக்கு அப்புறம் அந்த டக்குன்னு அந்த ரிகவர் பண்றாரு பாருங்க. என்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணிருக்கோம், எந்த லெங்த் டெஸ்ட் மேட்ச் லெங்த் போடணும், எதுல நம்ம கன்சிஸ்டன்டா இருக்கணும்ன்றத டக்குன்னு புரிஞ்சுன்னு அங்கதான் அந்த experience it plays a huge role. Of course சிராஜும் அதுக்கு அப்புறம் வரலாம். நம்ம சாயந்தரம் அட்டகாசமா போட்டு வேற எண்ட்ல இருந்து போட்டு விக்கெட் எடுத்தது. லைன் ஹார்ட்டட் பர்ஃபார்மன்ஸ், அது நல்ல ஆபரேஷன் வித் நியூ பால். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட கட கடன்னு விக்கெட் வந்துச்சு. One or two South African பிளேயர்ஸும் ரொம்ப சுமார் choice of shot selection, test மேட்ச்ல ரிவர்ஸ் ஸ்வீப் அடிச்சுட்டு அந்த மாதிரிலாம் ஒரு சாய்ஸ் ஆஃப் ஷாட் செலெக்ஷன், ரெண்டு மூணு எக்ஸ்ட்ராடினரி டெலிவரிஸ். மைண்ட் you மாக்ரமுக்குலாம் extraordinary delivery, ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளேயர். நம்ம இப்பதான் சம்மர்ல பார்த்தோம் எப்படி அடிச்சு சாச்சாங்க லார்ட்ஸ்ல ஆஸ்திரேலியாவோட நூறு அடிச்சுட்டு அட்டகாசமான win.
ஆமா,
Okay, South Africa lately test மேட்ச்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதால ஏ டீம் டூர்லாம் இங்க வந்துட்டு மூணு நாலு பேர் பவுமா ஒரு அரை சதம் அடிச்சதை பார்த்தோம். நானூறு ரன் சேஸ் பண்ணாங்க இந்தியா ஏவோட ஸ்ட்ராங் போலிங் சைடோட. ஸோ பிரசித், சிராஜ் எல்லாம் ஆடினாங்க. But yeah, at the end of the day score card doesn't lie. நூத்தி ஐம்பத்தாறுன்றது ரொம்ப பிலோ பார். பர்டிகுலர்லி டாஸை வின் பண்ணி நீங்க பேட் பண்றீங்கன்னா ஒரு சிக்னல் கொடுக்கணும் ஆப்பரண்ட்டுக்கு, at least three hundred plus அடிக்கணும். அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்க லாஸ்ட் இன்னிங்ஸ் நமக்கு ஆடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு ஒரு டிசிஷன் எடுத்திருக்கலாம். இந்த ட்ராக் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையா அப்ரேசிவா இருக்கு. இன்னைக்கே சாயந்தரம் கொஞ்சம் டேர்ன் எடுத்தது நம்ம towards end of the day's play. So last ஆடுறது கஷ்டம்னு நினைச்சிட்டு கூட ஃபர்ஸ்ட் பேட் பண்ணிருக்கலாம். பட் என்னமோ ஏதோ நூத்தி ஐம்பத்தாறுன்றது ரொம்ப way below par score. They'll be really hurting and really angry. But என்னன்னா கொஞ்சம்
அதுவும் ஈடன் கார்டன் மாதிரியான ஒரு கிரவுண்ட்ல ரொம்பவே அது லோ ஸ்கோர் தானே சார்?
ஆமா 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 ரொம்ப fast outfield, historically batsmen's paradise Eden Gardens, நிறைய ரன் அடிச்சது நம்ம பார்த்துருக்கோம். பர்டிகுலர்லி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஓகே, ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியால இருக்கச்ச மார்னிங்ல கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி கிரேயா ஓவர் காஸ்டா கிரிம்மா இருக்கும், ஒரு மாதிரி சப்போர்ட் பண்ணும். ஃபர்ஸ்ட் ஹவரும் லாஸ்ட் ஹவரும் ஈடன் கார்டன்ஸ் எப்போ பாத்தீங்கன்னா அந்த வெதர் பாத்தீங்கன்னா ஈஸ்டர்ன் பார்ட்ல இருக்கனால டேஸ் ஆர் ஷார்ட்டரு, அதனால தான் லைட் ஹீட்லாம் கூட போட்டுருந்தாங்க சாயந்தரம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா மார்னிங் நல்லா ஆரம்பிச்சாங்க, அது they should have kicked on definitely. ஒரு வேர்ல்ட் சாம்பியன் சைடு எக்ஸ்கியூஸே கிடையாதுங்க. அதுவும் டாஸை வின் பண்ணிட்டு நூத்தி ஐம்பத்தாறு அடிச்சுட்டு அவுட் ஆனீங்கன்னா அதுக்கு எக்ஸ்கியூஸே கிடையாது. முக்கியமான விஷயம் ஈவினிங் ஓகே கொஞ்சம் கஞ்சத்தனமா போலிங் போட்டு கொஞ்சம் கடுகத்தனை they came பேக்னு சொல்லலாம். But mighty mighty Indian batting line up இருக்குது, ஹியூஜ் பேட்டிங் லைன் அப். நம்ம சுந்தருக்கு ஒரு எலிவேஷன் ப்ரமோஷன், So அட்டகாசமான பேட்டிங் லைன்.
Yes sir.
சார், நீங்க இந்தியாவோட லெவன்ஸை நீங்க வந்து எப்படி சார் பாக்குறீங்க? பார்க்கும்போது ஒரு ஷாக் இருந்துச்சா உங்களுக்கு?
இல்ல இல்ல ஷாக் இல்ல. டெஃபினட்டா வந்து கிரிக்கெட்ல ஒரு சேயிங் இருக்குதுங்க, you're only as good as your last innings. அது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க எப்பவுமே. நீங்க பிளேயரா இருக்கிறச்சே நீங்க அப்படிதான் அந்த கேம் அப்ரோச் பண்ணுவாங்க. எல்லா ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸும் நாங்க அப்படிதான் அப்ரோச் பண்ணுவோம். எதிர் டீம் பிளேயர் நூறு இருநூறு அடிச்சா அதுக்குன்னு அவனை பார்த்து தலை வணங்கி ஃபுல் டாஸ் போட போறது இல்ல. போட்டின்னு வந்தா கம்பீட் பண்ணணும். பர்டிகுலர்லி என் பாயிண்ட் என்னன்னா, ஆப்போனன்ட் அந்த பிளேயர் பர்டிகுலர்லி லோ ரன்ல வரான்னா அவனை வந்து ப்ரெஷர்ல இருக்கான்னு. ஸோ இந்த பாயிண்ட் எதுக்கு நான் சொல்றேன்னா எம்பசைஸ் பண்ணி, இப்போ சுந்தர் ஆஸ்திரேலியால நல்லா ஆட்டு வந்திருக்காரு. பவுன்சி பிச்சஸ்ல லோ பவுன்ஸ்ல இருந்து ஹை பவுன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி ஆடி அட்டகாசமா டி டுவெண்ட்டில போலிங் கிடைக்கல, அட்டகாசமான வல்னரபிள் கிரிட்டிக்கல் ஃபைவ் சிக்ஸ்ல வந்து அடிச்சிருக்காரு. அது it's it's you know display of his exciting batting talent, malleable adaptable batting talent. அதே மாதிரி சாய் சுதர்ஷன் ஓகே எயிட்டி அடிச்சார், வெஸ்ட் இண்டீஸோட ஃபெயிலியர், அப்புறம் எயிட்டி, அதுக்கப்புறம் தேர்ட்டி அடிச்சுட்டு அந்த வின்னிங் காஸ்ட்ல அவுட் ஆனார். நாட் அவுட்டா வந்திருக்கலாம், ஆனா தேர்ட்டில அவுட் ஆயிட்டார். ஸோ இந்த கான்டெக்ட் த்ருவ் ஜுரேல பாருங்க, எப்படி நீங்க அவரை மாதிரி ஒரு பிளேயரை ஒதுக்கி வைக்க முடியும்? நம்ம ஏற்கனவே ஏர்லியர் நான் ப்ராஃபசைஸ் பண்ண நம்பர் த்ரீக்கு அவர் ஒரு ரியல் த்ரெட். ஏன்னா குவாலிட்டி காம்பேக்ட் பிளேயருங்க, ரொம்ப கரெக்டா ஆடுறாரு. அவர் விக்கெட்டை இழக்கிறது இல்லை, அதாவது ஒரு நல்ல பால் போட்டு தான் அவர் எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ ரெட் ஹாட் பிளேயர் எப்படி நீங்க பெஞ்சில் உக்காத்தி வச்சு கோல்டா ஆக்கிடி போறீங்களான்னா, ஸோ அது பண்ண விட மாட்டாங்க. ஸோ சரியான சாய்ஸ் ஆஃப் செலெக்ஷன். ஓகே, நம்ம ஊர் பையன் சுதர்ஷன் இல்லையேன்னு வருத்தம் இருக்கலாம், ஏக்கம் இருக்கலாம், பட் மிஸ்பிளேஸ்டா சிம்பத்தி இருந்துதான் டீம் வீணா போயிடும். பர்டிகுலர்லி
சுதர்ஷன் வந்து நிகில்னாலதான் அவருக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தானே சார் சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு எனக்கு ரியலா அது அந்த மாதிரி நான் அது அந்த அந்த ஆர்குமெண்ட்டை நான் வாங்குற மாதிரி இல்லை டெஃபினட்டா. ஏன்னா ஓகே, ஏன்னா அவரை யங் மேன், அவரை சப்போர்ட் பண்றாங்க பப்ளிக்ல, அந்த மாதிரி ஒரு சவுண்ட் பைட்ஸ் வியாபாரம் ஆகுமோ என்னவோ எனக்கு தெரியல. நான் இவ்வளவு வருஷமா ஆடி பார்த்த கிரிக்கெட்ல வந்து எவன் ரெட் ஹாட் ஃபார்மோ அவனை நீங்க பேக் பண்ணணும். கரண்ட் ஃபார்ம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். அதுவும் வந்து ஃபார்ம்னா இது இது எக்ஸ்ட்ராடினரி ஃபார்முங்க. ஜுரேல எயிட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்னிங்ஸ்ல நானூறு நூறு அடிச்சிருக்காரு, எல்லாமே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மேல. டெஸ்ட் மேட்ச் நூறு அடிச்சிருக்காரு வெஸ்ட் இண்டீஸோட பந்தோட ஆப்சன்ஸ்ல. சவுத் ஆப்பிரிக்கா ஏ போலிங் அட்டாக் அட்டகாசமா அது நம்ம டிவியில பார்த்தோம். ஸோ அட்டகாசமா ரெண்டு நூறுன்றது பேக் டு பேக் ஹண்ட்ரட்ஸ்ன்றது அவரோட தாகத்தை காட்டுறது. கௌதம் கம்பீர் மாதிரி player, real blood and guts warrior, நல்ல டைட் டெக்னிக், ஹார்டா பேட்டில் ஹார்ட் அண்ட் பிளேயர், our reputation இருக்கு டாஸ் மாஸ்டர்னு. அவரே வந்து ரன்னை ஒரு ஒரு ரன்னு ஒரு மாதிரி குருவி மாதிரி குவிச்ச பிளேயர் கௌதம் கம்பீர். பிளாஷியா பயங்கர கங்குலி மாதிரி மாதிரி டேலண்ட் எல்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கோச் இருக்கச்ச அவர் மைண்ட் செட் இந்த மாதிரி பிளேயர்ஸ் பக்கம் டெஃபினட்டா நோக்கி தான் போகும். அது சரிதான் கூட நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தான் வாஷிங்டனுக்கு ஒரு ரிவார்டு ஃபார் லேபர், ஒரு கன்சிஸ்டன்சிக்கு ஒரு ரிவார்ட் ஃபார் லேபர் சொல்லலாம்.
அதாவது சார், நம்ம இப்ப புஜாராக்கு அப்புறம் பார்த்தோம்னா நமக்கு நம்பர் த்ரீ அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வந்து ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு இதாவே இருக்கு. இன்னுமே வந்துட்டு யாரும் அந்த இடத்துக்கு வந்து பிளேஸ் ஆகல. ஸோ இப்ப வாஷிங்டனை வந்து இங்க ப்ரொமோட் பண்ணிருக்கத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நம்பர் த்ரீ பொசிஷன்ங்கிறது ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு பொசிஷன்.
Huge huge huge. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி திராவிட் இருந்தாரு, அதுக்கு முன்னாடி செவரல் ஸ்டால்வர்ட்ஸ் ஆடி இருக்காங்க அந்த ஸ்லாட்ல. வெங்சர்கர் ஆடி இருக்காரு, அவர் சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட்ஸ். மொஹிந்தர் அமர்நாத் ஆடி இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஜெனரேஷன்ல நாங்க திராவிட க்ளோஸ் பார்த்து அப்சர்வ் பண்ணி ரசிச்சிருக்கோம்.
புஜாரா.
ஒரு புஜாரா நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ் நல்ல average, very nearly fifty average. So அந்த ஷூஸ் எல்லாம் ஃபில் பண்ணுன்ற ப்ரெஷர்லாம் வாஷிங்டனோ யாருமே மேனேஜ்மெண்ட்டோ சுந்தர் மேல போட போறது இல்லை. டெஃபினட்டா சுந்தர் வந்து he has to rely on his process. என்ன பிராக்டிஸ் பண்றாரு, எப்படி மென்டல் சுவிட்சை அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு டி டுவெண்ட்டி ஷர்ட்டை போட்டு இப்போ ஒயிட் ஷர்ட்டை போட்டுன்னு ஒன் டே ஆடுறாரு, அதை ஆடுறாரு. ஸோ டக்கு டக்குன்னு மேல்யபிளா இருக்கணும், கில்ல பார்த்து அடாப்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி மென்டல் லெசன்ஸ் தாங்க. ஜஸ்ட் மைண்டை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணணும், டிஃபென்ஸை செக்யூரா வச்சுக்கணும், அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் துரத்தின்னு போகக்கூடாது, play well within the body, hands close to the body ஆடணும். இதெல்லாம் தான் சில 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 கெட்டிக்காரத்தனமான பேட்டிங் டெக்னிக் அதை எம்ப்ளாய் பண்ணும். அது பண்ற மாதிரி தான் தெரியும். ஏன்னா நீங்க பந்தை வந்து விட்டு விட்டு டெஸ்ட் மேட்ச்ல போலரை டயர் பண்ணும். நீங்க ஒன் டேலயோ டி டுவெண்ட்டில பந்தை விட போறது இல்ல, விட்டு கட்சா பேட்டை விடுவீங்க. ஸோ இது கான்ட்ராஸ்டிங் டெக்னிக் எல்லாமே மென்டல் ஸ்விட்ச் தாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப important. So far so good. Washington மேல ஃபெய்த் வச்சிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. டெஃபினட்டா எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரி இருக்க போறதுல டெஃபினட்டா அவருக்கு நாலு இன்னிங்ஸ் கிடைக்குமான்னா அது சந்தேகம். ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா ஆடுற ஆட்டம் பார்த்தா ஒரு இன்னிங்ஸே போருன்ற மாதிரி இருக்கு. ரெண்டு கேம்ல மூணு இன்னிங்ஸோ மூணு ரெண்டு இன்னிங்ஸ் கிடைச்சா கூட he should make it count நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பர்டிகுலர்லி இதுக்கப்புறம் உங்களுக்கு டெஸ்ட்டும் கிடையாது. வர ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸோ செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் டெஸ்ட் மேட்சஸே இருக்குது.
ம்.
ஏன்னா இதுக்கப்புறம் அப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் என்ன, ஐபிஎல் என்ன, சம்மர்ல எதுவும் கொஞ்சம் டைனி ரெஸ்ட் இருக்கு. மேபி அக்டோபர்லயே யாரோ செப்டம்பர்லயே யாரோ யாரோ வர போறாங்கன்னு நினைக்கிறேன் விசிட்டர்ஸ். பை the time இன்னும் nearly ten eleven months to go. So it's a long time. So இப்போ இருக்கிறத பத்தி தான் பார்க்கணும். புஜாரா, திராவிடு பெரிய நம்பர் பாண்டிங் ஆடிருக்காரு, அது இதெல்லாம் நினைச்சுன்னு குழப்பிக்க கூடாது. வர பால நெக்ஸ்ட் பால டைட்டா செக்யூரா ஆடணும். போலர்ஸ் வந்து வேர்த்து ஊத்தி இவரோட விக்கெட் எடுக்கிற மாதிரி புஜாரா பண்ற மாதிரி பண்ண வைக்கணும். அந்த பாடம் தான் இவர் கத்துக்கணும் திராவிட் இருந்து புஜாராட்ட இருந்து நான் நினைக்கிறேன்.
ஆ ஓகே சார். அதே போல இப்ப நம்ம பார்த்தோம்னா சவுத் ஆப்பிரிக்கால யாருமே எதிர்பார்க்கல, ரபாடாக்கு ஒரு இன்ஜுரினால வந்து அவரும் மேட்ச்ல இப்போ இல்ல. ஸோ ரபாடா இல்லாதது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவா இருக்குமா சார் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு?
கரெக்ட், சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. ஏன்னா அவர் வந்து ஏர் ஸ்பீடு இருக்குது ரபாடா. இந்தியன் கண்டிஷன்ஸ்ல என்னன்னா இந்த மாதிரி பிச்சில் பந்து சர்ஃபேஸ்ல பட்டோன்னே ஒரு மாதிரி மூவ்மெண்ட் கிடைக்கல வச்சுக்கோங்க. பந்து சீம்ல பட்டு டெயில்ல பட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போச்சுன்னா அது வந்து எக்ஸ்ட்ராடினரி, எந்த பேட்ஸ்மேனுமே டெஸ்ட் பண்ணிடும், சேலஞ்ச் பண்ணிடும். ரபாடாக்கு என்னன்னா ஏர் ஸ்பீடும் இருக்குது, கன்னிங் கைல் இருக்கு, பயங்கரமான கெட்டிக்காரத்தனமான மூளை.
இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு அடிக்கடி வந்து ஐபிஎல் ஆடுறது நம்ம பார்த்துருக்கோம் நிறைய பிரான்ச்சைசிக்கு. ஸோ எல்லா காம்பினேஷன் அவர் ஒரு நிகில்ல ஒரு இன்ஜுரியில போனதுன்றது அவருக்கு பெரிய தாக்கம். ஏன்னா நான் திரும்பி திரும்பி சொல்ற மாதிரி அவருக்கு ஏர் ஸ்பீடும் இருக்கு, அந்த கன்னிங் கைலும் இருக்கு, போதாத்துக்கு அந்த ஒரு ஸ்விங்கு கட்டர் எல்லாமே இருக்கு. இது ஃபென்டாஸ்டிக் பேக்கேஜிங்க. அவர் இல்லாதது இந்தியாவுக்கு சாதகமா தான் போக போகுது டெஃபினட்டா.
புரியுது சார். அதே போல இந்த ஈடன் கார்டன்ல நாலு ஸ்பின்னர்ஸை வச்சு நம்ம இறங்கியிருக்கோம். அதே போல சவுத் ஆப்பிரிக்கா பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்பின்னர்ஸோட போயிருக்காங்க. பிளஸ் நம்மளுடைய பேட்டிங் லைன் அப்ல ஆறு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது வரைக்கும் நாலு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வச்சு தான் ஆடி இருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஆறு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வச்சு ஆடி இருக்கோம் ப்ரோ. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு புதுவிதமா இருக்கே சார். இது இதுவும் எக்ஸ்பெரிமெண்ட்னு எடுத்துக்கலாமா?
எப்படின்னா அதாவது லெஃப்ட் ரைட்டுன்றதை பாக்குறதோட நீங்க நல்ல பேட்டரா இல்லையா, நீங்க ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கீங்களா இல்லையா. ஸோ நீங்க வந்து ஆங்கிலத்துல சொல்லணும்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில ஆர்குமெண்ட்ஸ்க்கு வந்து பெருசா டேட்டா பேக் இல்லாம இருக்கும்.
ம்.
இப்போ லெஃப்ட் ஹேண்டர் அப்படின்னு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த லெஃப்ட் ஹேண்டர் நல்லா ஆடுறாரா, போலிங் போடுறச்சியும் உங்க அஞ்சு போலர் நல்லா போடுறான், எல்லாமே வலது கையில போடுறதுனால அவன் ஒரு லெஃப்ட் ஆர்மரை வைக்கணும், வெரைட்டி வைக்கணும், ஒரு லெக் ஸ்பின்னர் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீக் லிங்கை வச்சுட்டீங்கன்னா அது எக்ஸ்போஸ் ஆயிடும். ஸோ அவர் போலரோ பேட்ஸ்மேனோ ரைட்டோ லெஃப்டோ அவர் நல்ல ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்காரா, அவர் வந்து is he deserving of a place in this mighty Indian side, அதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ஸோ எல்லாம் சரியா தான் இருக்குன்ற மாதிரி தான் நினைக்கிறேன். லெஃப்ட் ரைட் முக்கியமான விஷயம். நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி சாய் சுதர்ஷன் ஏன் இல்லைன்றது சொன்னோம், ஜுரல் ஏன் வந்திருக்காருன்றது சொன்னோம், சுந்தருக்கு ஏன் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கான்னு சொன்னோம். ஸோ இது ஒரு சின்ன ஐரணி தான், சின்ன ஒரு ஸ்டாட் கொஸ்டின் தான். பந்த் எப்படி விட போறீங்க, அவர் வந்திருக்காரு, கம்பேக் வராரு, ரெண்டு கேம் ஆடல, so is going to come back. அவரும் ஒரு ஃபார்மை காமிச்சிருக்காரு, ஏ டீம்ல ஆடி அடிச்சிருக்காரு சவுத் ஆப்பிரிக்காவோட ஒரு எயிட்டி நைன் நைன்டி அடிச்சார் பெங்களூர்ல. So it just one of those things that வந்து ஆறு லெஃப்ட் ஹேண்டர் இருக்காங்கன்றது. ஸோ முக்கியமான விஷயம் South Africa just squandered an ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நல்ல they should have batted big. One ஃபிஃப்டியோட டெஃபினட்டா they should have done miles பெட்டருங்க.
Okay sir. அதே போல பார்த்தோம்னா இப்போ நம்ம சீக்கிரமே ஒரு விக்கெட்டையும் இழந்திருக்கோம். ஜெய்ஸ்வாலுடைய ஒரு விக்கெட்டை இழந்திருக்கோம். ஆஹ் மேபி நாளைக்கு நமக்கும் இதே நிலைமை கூட இருக்கலாமா? சவுத் ஆப்பிரிக்கா என்ன மாதிரி ஆடினாங்களோ அதே நிலைமை கூட நமக்கு இருக்கலாமா?
அது ஒரு ஆர்டன்ட் இந்தியன் ஃபேனோட ஒர்ஸ்ட் ஃபியரா இருக்கலாம் தவிர அது நடக்குமான்னா ரொம்ப ரொம்ப சந்தேகம். நடக்கவே முடியாதுன்னு அழுத்தம் திருத்தமா எந்த பண்டிட்டுமே எந்த பிளேயருமே எந்த காமெண்டேட்டருமே சொல்ல முடியாது. சொன்னா அது பைத்தியக்காரத்தனம். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் ரொம்ப கிரிட்டிக்கல். ஏன்னா கவர்ஸ்க்கு அப்புறம் ஏர்லி மார்னிங் நம்ம சொன்ன மாதிரி அந்த கண்டிஷன்ஸ் ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியால கொஞ்சம் ஹெல்ப் இருக்கும், அட்மாஸ்பியரிக் ஹெல்ப்பும் இருக்கும், சர்ஃபேஸ்லயும் இருக்கும் கொஞ்சம். ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா டெஃபினட்டா அந்த ஃபர்ஸ்ட் அவர் கிரிட்டிக்கல் தான். ஏன்னா South Africa also will reflect in night தூங்கி எழுந்து வந்துட்டு they'll reflect and they'll be simmering with rage. உள்ளுக்குள்ள பாயிலிங் ஆங்கர் இருக்கும். என்னடா இது டாஸை வின் பண்ணிட்டு பேட் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கன் எடுத்து நம்ம கால்லயே சுட்டுட்டோமே சொல்றது. They will like to be tigerish on the field. ஃபீல்டர்ஸை support பண்ணுவாங்க ஃபீல்டிங்ல, அதுக்கேற்ற மாதிரி வர கேச்சஸ் பிடிக்கணும், வர கேச்சஸ் பிடிக்கணும்னு அந்த மாதிரி பந்து போடணும், கன்சிஸ்டன்டா இருக்கணும். டெஃபினட்டா they'll be switch on. Tiny bit of டேர்னும் பார்த்தோம். டெஃபினட்டா ஸ்பின்னோட ஆரம்பிக்க போகுது இல்லை நாளைக்கு. பால் ரிலேட்டிவ்லி நியூ தான். இந்தியன்ஸும் they're not run away with it. மாதிரி ஒரு மாதிரி பதிங்கி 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 நிறைய மைசர்லியா போட்டிருக்காங்க. இவங்களும் வந்து ஒரு மாதிரி ஸ்டூப்பிங் டு கான்கர்ன்ற மாதிரி தே பிளேயிங் ஃபார் ஸ்டம்ப்ஸ் மாதிரி நிறைய மேடின் ஆனாங்க, நிறைய டாட் பால்ஸ் ஆனாங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல Indians are not run away with it. So அந்த கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா first one hour seventy five minutes ரொம்ப கிரிட்டிக்கலுங்க. பந்து கொஞ்சம் ஓல்டர் ஆகி இந்த பேர் இருந்ததுன்னா இந்தியா குவிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். கில்லு வரைச்ச இந்தியா வந்து ஒரு one twenty five or one fifty for one அந்த மாதிரி வந்தாங்க வச்சுக்கோங்களேன், குவிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். First seventy five to ninety minutes of course South Africa should come back. ஒரு நியூட்ரல் ஸ்பெக்டேட்டரா அவன் வந்தான், கேம்குள்ள வந்தான்னா பாக்குறதுக்கு நமக்கு மவுத் வாட்டரிங்கா ரிவெட்டிங்கா இருக்கும். But having said that, the onus is on South Africa. அவன் தான் அந்த அந்த சேலஞ்சை வந்து they must rise to the occasion அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். டே டூல சந்திக்கலாம் சார்.
வணக்கம்.